அறிமுகமாகியது govpay டிஜிட்டல் திட்டம். ஜப்பான் நிப்பான் மன்ற தலைவருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான விசேட சந்திப்பு. தீர்வு கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க போராட்டம். சானக தர்ம விக்ரம எச்சரிக்கை. மின்சாரவேலியில் சிக்குண்ட நபர் மரணம். அறிமுகமாகியது govpay வசதி. அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக govpay வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்ச்சி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது. வினைத்திறனானதும் பாதுகாப்பானதுமான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல்களை முன்னெடுக்கும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் ஊடாக அரசு நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இது அரச வருமான சேகரிப்பின் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகின்றது. தரவு சார்ந்த முன்னெடுப்பு முன்னெடுப்புகளை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கு ஏற்ற அரசு சேவையை வழங்குதலுக்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனூடாக ஜனாதிபதி நிதிய சேவைகளை பிரதேச செயலகங்களுக்கு விரிவுபடுத்தல் மற்றும் மின்னணு பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் வசதிகளை அறிமுகப்படுத்தல், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் ராஜதந்திர பணிகள் மூலம் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை பெறுவதை சாத்தியமாக்குதல் உள்ளிட்ட விடயங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. govpay மூலம் மக்களின் அலைச்சலும் அழுத்தமும் குறையும், ஜனாதிபதி தெரிவிப்பு. டிஜிட்டல் சமூகத்தை நோக்கி நாட்டை நகர்த்தும் வேலை திட்டத்தினூடாக மூன்று பிரதான டிஜிட்டல் வசதிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி அரச டிஜிட்டல் கொடுப்பனவு தளம் ஒன்றை உருவாக்குதல், ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பிரதேச செயலக மட்டத்துக்கு கொண்டு செல்லுதல், தூதரகங்களிலிருந்து பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை மென்பொருள் மூலம் பெற்றுக்கொள்ளுதல் என்பன மேற்கொள்ளப்படும். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, ஐசிடிஏ நிறுவனம் மற்றும் லங்காபே ஆகியவை இணைந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதுடன் கொடுப்பனவு முறையில் பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையை உறுதி செய்ய மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. எதிர்காலத்தில் சகல அரச நிறுவனங்களையும் இதனுடன் இணைக்க எதிர்பார்க்கப்படுவதோடு ஏற்கனவே பன்னிரண்டு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் இதில் இணைந்துள்ளன. இந்நிகழ்வின் போது கருத்துரைத்த ஜனாதிபதி, தொழில்நுட்பம் மற்றும் அறிவியலினால் ஏற்படும் முன்னேற்றங்கள் மக்களின் வாழ்வை இலகுவாக்குவதாகவும் இதன் மூலம் வினைத்திறனான, தரமான மற்றும் விரயம் குறைந்த சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி நிதியத்தின் பணிகள் இதுவரை காலமும் கொழும்பில் இருந்தே செயற்படுவதாகவும் அதனால் தூர பிரதேசங்களில் உள்ள பிரஜைகள் பல சிரமங்களை எதிர்நோக்க வேண்டியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இன்று முதல் பிரதேச செயலக மட்டத்தில் குறித்த முறைமையை செயற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எமது நாட்டை தற்போதைய நிலையிலிருந்து புதிய நிலைக்கு உயர்த்தும் ஒரே வழி டிஜிட்டல் மயமாக்கல் எனவும் அதனால் மக்களின் தேவைகளை எந்தவிதமான அழுத்தம் மற்றும் அலைச்சல் இன்றி நிறைவேற்ற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இயந்திரமயமான வாழ்க்கை முறையினால் எமது நாட்டு மக்கள் பண்பாட்டு ரீதியாகவும் வாழ்க்கையை இழந்துள்ளதாகவும் பண்பாட்டு வாழ்வை உருவாக்கிக் கொள்ள டிஜிட்டல் மயமாக்கல் வசதியாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இத்திட்டம் வெற்றியடைய வேண்டுமென்றும் டிஜிட்டல் அடையாள அட்டை இதன் முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்றும் சுட்டிக்காட்டினார். இந்த மாற்றங்கள் மிக விரைவாக செய்யப்பட வேண்டும் என்றும் வெளிப்படைத்தன்மை, வினைத்திறன், கிராமத்துக்கும் நகரத்துக்கும் இடையிலான இடைவெளியை குறைத்து டிஜிட்டல் மயமாக்கல் என்பன நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்தும் எனவும் அதற்காக அரசாங்கம் என்ற வகையில் தாம் கடுமையாக பாடுபடுகிறோம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கும் ஜப்பான் நிப்போன் மன்றத்தின் தலைவருக்கும் இடையில் சந்திப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் ஜப்பானின் நிப்போன் மன்றத்தின் தலைவர் ஜோசப் சசகாவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கையில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பதே அரசாங்கத்தின் முன்னுரிமையான பணி என்றும் அந்த திட்டத்துக்கு ஏற்ப கல்வியை மேம்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் இந்த சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் மக்களின் சுகாதாரம் மற்றும் கல்வியை மேம்படுத்துவது மாற்றுத்திறனாளி சமூகத்தின் நலனை மேம்படுத்துவதற்கும் பங்களிப்பதாக நிப்போன் மன்றத்தின் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார். குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கு ஆதரவை வழங்க தனது அமைப்பு எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இந்த நாட்டில் கிராமப்புற மக்களிடையே வறுமையை ஒழிப்பதற்காக ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் மேற்கொள்ளும் வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக விசேட திட்டங்களை தொடங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் இதன்போது கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. தீர்வு கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க போராட்டம் எச்சரிக்கும் சானக தர்ம விக்ரம. தங்களது கோரிக்கைகளுக்கான தீர்வு கிடைக்காவிடின் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதியின் பின்னர் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் கூட்டமைப்பு ஒன்றியம் எச்சரித்துள்ளது. நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் கூட்டமைப்பு ஒன்றியத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம இதன் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். மேல்மாகாண நிறைவுகான் மருத்துவ சேவைக்கு உட்பட்ட சுகாதார பதவிகளை வகிக்கும் அதிகாரிகளின் இடமாற்ற பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பிரச்சினைக்கான உடனடி தீர்வை பெற்றுக் கொள்வதற்காக மேல்மாகாண ஆளுநருடன் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தீர்வு கிடைக்காவிட்டால் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதியின் பின்னர் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படும் என நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் கூட்டமைப்பு ஒன்றியத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். சாந்த அபேசேகர பயன்படுத்திய சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட ஜீப் வண்டியின் பாகங்கள் மீட்பு. புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகர பயன்படுத்தியதாக கூறப்படும் சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட ஜீப் வண்டியின் பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சட்டவிரோத சொத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் பிரிவு இதனை பொறுப்பேற்றுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரவுக்கு சொந்தமான காணி மற்றும் அவரது வீட்டுக்கு அருகில் அமைந்துள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போது இந்த வாகன பாகங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அந்த வாகன பாகங்கள் கடுமையாக சேதமடைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உற்பத்தி செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் விசனம். வாகன இறக்குமதி தடையை தளர்த்தியமை மற்றும் வரி அதிகரித்தமைக்கு மத்தியில் தங்களது உற்பத்தி செயற்பாடுகளுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நிதியமைச்சின் சில அதிகாரிகள் உள்நாட்டு கைத்தொழிலாளர்களை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அந்த சங்கத்தின் உறுப்பினர் சமிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். உந்துருளிக்காக தேவைப்படும் இயந்திரம், மின்குமிழ்கள், மீட்டர் மானி உள்ளிட்ட ஏனைய உரு உதிரிப்பாகங்கள் அனைத்தும் நாட்டில் தயாரிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் தங்களது உற்பத்திகளுக்கு சிறந்த சிறந்த கேள்வி நிலவுகின்றது. அதே நேரம் தற்போது உதிரிப்பாகங்கள் சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. இவ்வாறான தருணத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை தளர்த்தியமை மற்றும் வரியை அதிகரித்தமை காரணமாக பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர் சங்கத்தின் உறுப்பினர் சமிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். திறைசேரி உண்டியல்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் பதினோராம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொண்ணூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எழுபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
நாய்க்கு போடப்பட்டிருந்த மின்சார வேலியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் பலி. எம்பிலிப்பிட்டிய செவனகல நெலும்வெவ பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். செவனகல நெலும்வெவ பகுதியில் உள்ள வீடொன்றில் நாய்கள் வராமல் தடுக்கும் வகையில் போடப்பட்டிருந்த பாதுகாப்பற்ற மின்சார கம்பியினால் மின்சாரம் தாக்கி முப்பத்தி நான்கு வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். விசாரணையின் போது தனது தாயாரின் சுகயீனம் காரணமாக தங்கியிருந்த வீட்டிற்குள் நாய்கள் நுழைவதை தடுப்பதற்காக தற்காலிக தடையாக உயிரிழந்தவரின் தந்தை பாதுகாப்பற்ற கம்பியை பொருத்தியிருந்தமை தெரிய வந்துள்ளது. நோய்வாய்ப்பட்ட தனது தாய்க்கு மதிய உணவை வழங்குவதற்காக வீட்டிற்கு சென்றபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். சம்பவம் சடலம் எம்பிலிப்பிட்டி வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை செவனகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கில் தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்பு கொடி என்பது தெற்கு மக்களின் உணர்வை தூண்டுவதாகும். கடந்த சுதந்திர தினத்தின் போது யாழ் பல்கலைக்கழகத்தின் பிரதான கம்பத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த தேசிய கொடியை கீழே இறக்கி அதற்கு பதிலாக அங்கு கருப்பு கொடியை ஏற்றி வை ஏற்றியமை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். வக்கிர குணம் உள்ளவர்களால் மாத்திரமே இவ்வாறு நடந்து கொள்ள முடியும் என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி தெற்கில் இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிராக கடுமையாக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தார். அவ்வாறாயின் சுதந்திர தினத்தை நாட்டில் அனைத்து மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கும் நேரத்தில் வடக்கில் மாத்திரம் தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்பு கொடி ஏற்றுவது என்பது தெற்கில் உள்ள மக்களின் உணர்வை தூண்டுவதாக அமையும். இவ்வாறு கருப்பு கொடி ஏற்றுவது நாட்டுக்கு ஏற்படும் அவமரியாதை மாத்திரமல்ல, ஆங்கிலேயர்களிடமிருந்து நாட்டை மீட்பதற்காகவும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் போராடிய இராணுவ வீரர்களுக்கு செய்யும் அசௌகரியமாகும். வக்கிர குணம் உள்ளவர்களால் மாத்திரமே இவ்வாறு நடந்து கொள்ள முடியும். இதற்கு அனுமதி அளித்தமை தொடர்பில் யாழ் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் மற்றும் அதன் நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். விடயத்துடன் தொடர்புடையவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழகம் ஏனைய பல்கலைக்கழகங்களைப் போன்று இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறு நடந்து கொள்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மேலும் தெரிவித்துள்ளார்.
பழக்கடைகளை சுற்றி வளைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையினர். புறக்கோட்டையில் உள்ள பழக்கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். பழக்கடைகளில் விற்பனை செய்யப்படும் பழங்களின் தரங்களை கண்டறிய இந்த சோதனை நடவடிக்கையை நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் முன்னெடுத்தனர். நுகர்வோர் விவகார அதிகார சபையினருக்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது ஒரு சில கடைகளுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.